ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 11/6/2024 Kerala lottery கணிப்பு, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு. என்னுடைய ஃபேவரட் இயரான 2021 இயரில் தான் நேற்று வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டு 4889, ஓகேங்களா? 4889 இந்த நம்பரை வந்து ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கக்கூடிய வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 2021. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருப்பினும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ரெண்டு ட்ரிக் வீடியோ மூலமாக ஸோ லாட்ரியிலேருந்து எந்த அளவுக்கு லாஸ் ஆகிறீங்க அப்படின்ற விஷயத்த நீங்களே அனலைஸ் பண்ணிப்பீங்க. இதுக்கப்புறம் லாட்ரியில் லாஸ் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும், எந்த மாதிரி ஃபாலோஅப்ஸ் பண்ணுறோம், எந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணணும். லாஸ் ஆகக்கூடாது. கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி லாட்ரி போடக்கூடாது. கடன் இல்லாமல் ஒரு பார்ட் டைமாக தான் இருக்கணும். நிறைய பேர் ப்ரொஃபஷ்னலாகவே எடுத்து வச்சுருக்கீங்க. தூங்கி ஏந்துக்கிறது, கணிப்பு எடுக்கிறது, லாட்ரி போடுறது, மறுபடியும் அதை பற்றின சோகங்களில் உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கும். அதிக அளவில் மன ரீதியாக நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு அடிக்ட் ஆகிருப்பீங்க. ஸோ அந்த அடிக்டின்ற முறையை மாற்றணும். எது ஒன்றுத்துக்கும் நம்மளுக்கு தான் வந்து அது அடிமையாக இருக்கணும் தவிர, எந்த கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு புகைப்பிடித்தலாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும் சரி, எக்ஸட்ரா என்னவாக இருந்தாலும் நம்மளுக்கு தான் அது அடிமையாக இருக்கணுமே தவிர, அதுக்கு நம்ம அடிமையாகிட்டோன்னா அதுக்கிட்டேருந்து மீள முடியாது. நம்மளுக்கு அதுக்கிட்ட நம்மளுக்கு அது அடிமையாக இருந்தால் எப்போ வேணால் அதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம அடிமையாக இருந்தால் நம்மளை அதை அவாய்டே பண்ணாது. ஸோ இது ரெண்டு கான்செப்ட் இருக்குது. ஸோ இந்த கான்செப்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அதுக்கான நிறைய பேர் மன ரீதியாக வந்து கடவுளையே கும்பிடாதவங்களாம் இப்போ நிறைய பேர் கடனால் கடவுளை கும்பிட்டுருப்பீங்க, சரியா? ஸோ ஒரு விஷயத்த வந்து நம்ம என்ன பண்ணுறோன்ற நம்ம மேலே இருக்க தவறை நம்ம அனலைஸ்ட் பண்ணால் தான் கடன் இல்லாமல் ப்ளே பண்ண முடியும். ஸோ கடனை வாங்கி, கடனுக்காக கடனை வாங்கி, கடனை அடைக்க கடனை வாங்கி அந்த மாதிரி யாரும் லாட்ரி ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ அடுத்த விஷயம் என்னென்னா, இதில் ரெண்டாவது கேட்டகரியில் இருப்பாங்க. கமிட்மெண்ட்ஸ்க்காக லாட்ரி விளையாடுவாங்க. ஐயோ இதை நான் பண்ணிடணும், இதை நான் சம்பளம் வாங்குகிறேன், ஆனால் என் சம்பளம் பத்தலை, அட்லீஸ்ட் இது இருந்தால் நான் இதை பண்ணிடுவேன், செஞ்சிருவேன், ஒரு வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கடன், பசங்களை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸட்ரா. ஸோ எந்த வித ஆசையும் இல்லாமல் கேம் விளாண்டிங்கன்னா தான் லாட்ரியில் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஆசையோடு லாட்ரி விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நஷ்டத்தில் போய் நிற்பீங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நான் சொன்ன கேட்டகரியில் யார் யார் இருக்கீங்க அப்படின்றத நீங்களே மனசார யோசித்து பாருங்கள். தூங்கி எழுந்ததும் சரி, தூக்கத்துக்கு முன்னாடியும் சரி, உங்களை தூங்க விடாமல் தடுக்கிறது இந்த லாட்ரியாக தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அதுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் ஒதுக்கணுமே தவிர, 24 மணி நேரமும் அதிலே மூழ்கி இருக்காதிங்க. ஸோ உங்களை அது மன ரீதியாகவும் பாதிக்கும். ஓகேங்களா? நல்ல விஷயங்களை மட்டும் கேட்டுங்க. என்னடா இவன் இந்த மாதிரி மொக்க போகிறான்னு நினச்சிக்காதீங்க. மன ரீதியாக உங்களோட உள் மனசுக்கு நீங்கள் வந்து செயல்படுற விதத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. நைட்டில் தூக்கம் இல்லாமல் காலையில் விடிகாலையில் எழுந்ததும் லாட்ரியை பற்றி பேனா, பேப்பர், நோட்டு, ஃபோனு, கால்குலேஷன், சாட்டு இதெல்லாம் இல்லாமல் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைமை ஒதுக்கிட்டு பண்ணுங்கள். இது கிடையாது உங்களோட வாழ்க்கை. ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது கிடையாது. ஸோ இதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அதை திங்க் பண்ணி யோசித்து செயல்படுங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம பார்க்கக்கூடியது 2021. ஸோ 21னாலே ஸ்பெஷல் தான். ஸோ 21ல் எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கக்கூடியது 746 ஒரு க்ளூ நம்பர் இருக்குது. 746ன்னு எடுத்துக்கலாம். 744 74460. ஸோ எனக்கு கிடைச்ச க்ளூ நம்பர் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரு 4746. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 747 747 746. ஓகேங்களா? 746 747. மறுபடியும் பாருங்கள். அடுத்த பேட்டர்ன் இங்கே 744 இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் எடுத்துக்கலாம். 4474 எடுத்துக்கலாம். இல்லை 74 ஸோ 74 மட்டும் இங்கே கன்சிடர் பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நான் ரெண்டு பேட்டர்ன் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தாண்டி வேறு ஏதாவது பேட்டர்ன் கிடைக்குதான்னு பாருங்கள். கிடச்சிதுன்னா அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த மாதம், அதாவது இந்த பர்டிகுலர் மந்த்து ரொம்ப பிடிக்கும். ஏப்ரல், மே இதெல்லாம் வந்து இந்த 4550லாம் வந்து நம்ம ஹிட் பண்ண மந்த்து. அதனால் இந்த ரெண்டு பர்டிகுலர் மந்த்து ஏப்ரல் மேலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான மந்த்து. பக்கத்துலேயே வந்து இந்த 499 4889 பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த 4550 இருக்கும். ஸோ அதனால் இந்த சேட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பிடிக்கும். இந்த 2021 நான் எத்தனை முறை வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அதை சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கிறது நம்ம இந்த 4 நம்பரையும் மார்க் பண்ணிப்போம். ஓகேங்களா? இந்த 4 நம்பரையும் நம்ம மார்க் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஏன்னா 747 க்ளூ நம்பர் டவுன் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா, இங்கே டவுன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 570ன்னு இருக்கும். ஓகேங்களா? 570ன்னு இருக்கும். ஸோ நம்மளுக்கு மேலே பேட்டர்னில் 570 மேட்சிங் ஆகணும். ஸோ ஆகலை. அதனால் நான் 57க்கு 70 மேட்சிங் ஆகும். ஓகேங்களா? 70. அதனால் எந்த பக்கம் எடுக்கிறதுன்னு தெரில. அதனால் நான் இங்கே போட்டிருக்கேங்க பாருங்கள். 47 அதே மாதிரி 70. ஓகேங்களா? நான் தெளிவாக கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பாருங்கள்.
இங்கே ஒரு 70 இருக்கா? அதே மாதிரி இங்கே 70 இருக்குது. ஸோ எனக்கு ஏதாவது ஒரு க்ளூ நம்பர் கச்சிதமாக மேட்சிங் ஆச்சுன்னா அந்த இடத்த நான் பற்றி நிறைய பேசுவேன். அதனால தான் நம்ம க்ளூ நம்பரில் வந்து சில விஷயம் வந்து நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான நோக்கமும் இதுதான். அடுத்தது 74. ஓகேங்களா? 74. ஸோ 74க்கு கீழே க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா 57 58 கணக்கு வச்சுக்கலாம். 57 58. ஸோ இங்கே 57, இங்கே 58 கணக்கு வைக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு பேட்டர்னை வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லி எடுத்திருக்கேன். ஸோ இதில் என்ன நம்மளுக்கு கிடைக்குது, என்ன டைப் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 2 5 7. ஓகேங்களா? அடுத்தது 3 3 6 3, அப்புறம் 9 0 9 3. அடுத்தது 2 5, இதுதான் மெயினு, 2 5 9 2. ஓகேங்களா? 2 5 9 2. அப்புறம் 3 1 2 0. ஓகேங்களா? இதை நம்ம திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. 3 டிஜிட்டாக கன்வெர்ட் பண்ணுறவங்க ஒன்று முன்னாடி இருந்து 3 நம்பர், இல்லை பின்னாடி இருந்து 3 நம்பர். 5 6 4 5 5 6 4 5. ஓகேங்களா? இது வந்து டேரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்க நம்பர். ஸோ இந்த எண்ணை 1 0 7 4 1 0 7 4. ஓகேங்களா? 1 0 7 4 1 0 7 4. இப்போ இதில் பெஸ்ட்டாக என்ன இருக்குது? பெஸ்ட்டாக இருக்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? பெஸ்ட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா 2 2 2 2, மெஜாரிட்டியாக 2 இருக்குது. ஸோ அடுத்த பேட்டர்ன் என்ன இருக்குது? 3 வந்து ஒரு 3 இடத்துல இருக்குது. ஸோ இதையே நம்ம வந்து கால்குலேட் பண்ணிப்போம். ஸோ 2 வந்து ஆல்போர்டுன்றது இன்றைக்கி நம்ம மென்ஷன் பண்ணி கொடுக்கலாம். 2 வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஏவும் பியும் வந்து 2 வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிக்குது. அதனால் ஏ பி வந்து சான்ஸ் வந்து 2க்கு ஒரு 98% வந்து 2ஐ வந்து ஏவும் பிலையும் ட்ரை பண்ணலாம். ஆல் போர்டும் ட்ரை பண்ணலாம், ஏவும் பியும் வந்து 2 ட்ரை பண்ணலாம். அதிகப்படியாக அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 சி போர்டு வந்து 2 இடத்துல 3 மெஜாரிட்டியாக வந்திருக்கு. ஸோ ஏபி வந்து உங்களுக்கு வந்து ஏபி வந்து 2 ட்ரை பண்ணால் கூட சி மட்டும் சான்ஸ் ட்ரை பண்ணுறவங்க 3, சி மட்டும் சான்ஸ் 3ன்னு ட்ரை பண்ணுறாங்க. அது ஒரு 98%. அதாவது பர்டிகுலராக போர்டு மட்டும் நான் பிரித்து கொடுத்துருக்கேன். அப்போ ஏபி ஏபி 22 கணக்கில் வைக்கலாம். ஏசி ஓகேங்களா, ஏசி 23 கணக்கில் வைக்கலாம். ஸோ இதை பவரில் எடுத்தோம் அப்படின்னா 77 7 8. ஓகேங்களா? ஒரு வேளை பவரில் எடுத்தால். ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேட்டர்ன் வந்து இதில் வந்து அன்றைக்கி அந்த 4 டிஜிட்டுக்கு சொன்ன மாதிரி சொல்கிறக்கூடிய கணிப்பு, இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு 5292, அப்புறம் 1074. ஓகேங்களா? அன்றைக்கி நம்ம 4 டிஜிட்டுக்கு கொடுக்கும்போது சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன். 5292. ஓகேங்களா? அடுத்தது 1074. இந்த நம்ம பாக்ஸ் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 292 இல்லை 529. ஓகேங்களா? 292 இல்லாட்டி 529 ட்ரை பண்ணலாம் பாக்ஸில். இந்த பக்கம் 074, மேலே வந்து பார்த்திங்கன்னா 10107. ஓகேங்களா? இப்படி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே ட்ரை பண்ணுறேன். 529 அப்படி 292, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 107 074. அடிஷ்னலாக ட்ரை பண்ணுறாங்க. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நல்ல கான்செப்ட் தான். ஓகேங்களா? நம்மளுக்கு மெயினே வந்து இந்த கான்செப்டில் என்ன கிடைக்கிது, நல்ல கணிப்பு கிடைக்குதா இல்லையான்றது தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்த்துட்ருக்கோம். அதுக்காக வந்து மற்ற நம்பர்லாம் வந்து எதுவுமே வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ 3Dயாக கன்வெர்ட் பண்ணுறவங்க நான் அதையும் சொல்லிடுறேன். ஸோ யார் யாருக்கு பவர்ஃபுல்லாக ட்ரை பண்ணணும், பவர்ஃபுல்லாக ட்ரை பண்ணி நான் வின்னிங் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 5 7 உங்கள் ஓன் ரிஸ்கில் போடணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். 3 6 3 0 9 3 2 9 2 அங்கே போட்டாச்சு. 1 2 0 1 2 0 6 4 5. ஓகேங்களா? இப்போ அதிக அளவில் நம்மளது பிகினிங்கில் போயிட்டுருக்கு, முன்னாடி பேட்டர்னில் போகுது அப்படின்னு நினச்சிங்க. முன்னாடி பேட்டர்ன் பிகினிங்கில் முன்னாடி மந்த்லேயே போகுது அப்படின்னா 6 2 5 3 3 6 9 0 9 5 2 9 டைப் பண்ணியாச்சு. ஸோ நான் நேற்று டபுள்ஸ் தான் சொன்னேன், அது மாதிரி டபுள்ஸ் வந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த பேட்டர்ன்லேயும் எப்படி பார்த்தாலும் 3 வந்து இம்பார்ட்டன்ட் தெரியுது. ஸோ 3 இம்பார்ட்டன்ட் தெரியுது. ஆல் போர்டுக்கு வந்து 3 வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏதோ ஒன்று ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு ஏதோ நிறைய நம்பர் டைப் பண்ணி போட்டிருக்காரு, இவர் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல பலன் பெறலாம். ஓகேங்களா? நான் எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் கணிப்பு எடுத்து கொடுத்துட்டேன், நல்ல கணிப்பு. நேற்று சொன்ன மாதிரி 10 மணிக்குள்ளார ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இன்னமும் முந்தின நாளுக்கு போடுறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன்.
சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்த தாண்டியும் நல்லதே நினைங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? நல்லது செய்தால் நல்லது நடக்கும், நல்லது நினைத்தாலும் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.